ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 22வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு. 22வது, இவற்றுள் எது பெரியது? 16 2/3 அல்லது 2/5 அல்லது 0.17. இது மூணுத்தில் எது பெருசுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம மூணுத்துக்குமே சதவீதத்தில் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இது பாருங்கள், கலப்பு பின்னம். இதுக்கு பார்க்கலாம். 16 2/3. அப்போ 16 2/3னா ஃபஸ்ட்டு இது கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா? அப்போது தகா பின்னமாக ஃபஸ்ட்டு மாற்றுங்க. தகா பின்னமாக மாற்றணும்னா முழு எண்ணும் பகுதியில் இருக்க எண்ணம் பெருக்கிட்டு இது மேலே இருக்கிறது கூட்டிட்டு போட்டு பையில் என்ன வருதோ அது அப்படியே வரணும். அப்போ பாருங்கள் என்ன வரும். இது 16 பெருக்கல் 3 கூட்டல் 2/3. அப்போது 6 3 18க்கு 8, மீதி 1, 1 3 3, 3ஓட 1 கூட்டிங்கன்னா 4, 48 பை கூட்டல் 2/3. அப்போது 48 2 கூட்டிங்கன்னா என்ன, 50/3. அப்போ பாருங்கள், இது பின்னமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது சதவீதத்தில் எல்லாத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா 100% நம்ம பெருக்கிடணும். அப்போது 50/3 சதவீதம் is equal to 50/3 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், இது மூணால் எங்கேயும் கேன்சல் ஆகாது. அதனால இது பாருங்கள், மேலே இருக்கிறது பெருக்கிடுங்க. 50 100 5000/3% வரும். அப்போ இது நீங்கள் வகுத்திடுங்க. பாருங்கள், 5000 3ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஒரு 3 3க்கு 3, மீதி இது கழிச்சிங்கன்னா 2, இந்த 0 இறக்கிக்கோங்க. அப்போது 6 3 18க்கு 8, மீதி 2 வரும், இந்த 0 இறக்கிக்கோங்க. மறுபடியும் 6 3 18, மறுபடியும் 2 வரும், இந்த 0 இருக்குனீங்கன்னா மறுபடியும் 6 3 18. அப்போ பாருங்கள், 2 மீதி வருது. இங்கே புள்ளி வச்சுக்கின்னு இங்கே 0 சேர்த்துக்கோங்க. மறுபடியும் 6 3 18, மறுபடியும் இது கழிச்சிங்கன்னா பாருங்கள் 2, மறுபடியும் இங்கே 6 3 18ன்னு வரும், போட்டுக்கோங்க. 6 3 18, மறுபடியும் இது 18 2ன்னு வரும். அப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? அப்போது 1666.666%. அப்போ பாருங்கள், புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் இருந்தால் போதும். அப்போது இதுக்கு நம்ம முழுமைப்படுத்துனீங்கன்னா ரெண்டாவது நம்பருக்கு இதுக்கு முழுமைப்படுத்தணும். அடுத்த நம்பர் என்ன இருக்குது? 6 இருக்குது. அப்போ 5க்கு மேலே இருக்கிறதுனால இது கூட 1 கூட்டிக்கணும். அப்போ பாருங்கள், 1666.67%. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ சதவீதம் வருது. அடுத்தது என்ன கொஸ்டின் கொடுத்துக்கிறாங்க? 2/5. அப்போது இதுக்கு சதவீதம் 2/5 சதவீதம்.
வீதம் is equal to 2/5 பெருக்கல் 100%. அப்ப பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு, 100%னா நாலஞ்சு ரெண்டு அஞ்சு 10, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ 20. அப்போ 2 பெருக்கல் 20%. அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 40%. அப்போ இதுக்கு 40%. அடுத்த கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? 0.17ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது 0.17இன் சதவீதம் is equal to அப்போது 0.17 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், இது புள்ளியில் இருக்குதுங்களா, அதனால நீங்கள் இது நம்பராக மாற்றணுன்னா எவ்வளோ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பரை 1 2 இருக்குது, 2 இருக்கிறதுனால 100ஆல் வகுத்திடுங்க. அப்போ 100ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ 17/100 பெருக்கல் 100%. அப்போது இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 17%. அப்போது இதில் எது பெருசுன்னு நம்ம சொல்கிறதுக்கு பாருங்க, தேர்ஃபோர் இங்கு எது பெருசு? இது 1600 இதுதானே. அப்போது 1666.67 பெருசு, அதுக்கப்புறம் 40, அதுக்கப்புறம் 17. அப்போது இது எது பெருசு? இதுதானே பெருசு. அப்போ இதுனா இதுதான் 16 2/3 தான் பெருசு. அப்போது தேர்ஃபோர் 16 2/3 பெரியதாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.